Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் போடுற லாங் வீடியோ இது. நம்ம லாங் வீடியோ போடாததுக்கு ரீசன் வந்து நம்மளோட ஒர்க்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டனால வீடியோ எடுத்து எடிட் பண்ணி எனக்கு போட டைம் இல்லாமல் போட முடியாமல் போயிடுச்சு. சாரி. இதுக்கப்புறம் வந்து லாங் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா meeshoவை பற்றின அப்டேட் தான். அதுக்கு பிஃபோராக நான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பண்ணிடுறேன். இதுக்கு பிஃபோராக கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி ரீசெண்ட் டேஸாக வீடியோஸ் போட முடியல. பட் அதுக்கு பிஃபோராக meeshoவில் எப்படி சேல் பண்ணணும், GST number எப்படி எடுக்கணும், பேக்கிங் எப்படி பண்ணணும், லேபிள் டவுன்லோட் பண்ணுறது, பேமெண்ட்டு, ரிட்டர்ன், இது எல்லாமே வந்து நம்ம சேனலில் வீடியோஸாக போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ ரீசெண்ட் டேஸாக போடாததுக்கு காரணமும் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், அதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பட் இதுக்கப்புறம் meeshoவை பற்றின அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே meeshoன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு அதிகப்படியான கமெண்ட்ஸ் வருதோ இதுக்கப்புறம் டெய்லியும் ஒரு வீடியோ அட்லீஸ்ட் ஷார்ட்ஸ்லேயாவது உங்களுக்கான கமெண்ட்டுக்கான ரீப்ளேவும் meeshoவை பற்றின அப்டேட்ஸும் வந்து நான் கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும் உங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்று தான் இந்த வீடியோ ஆக்சுவலி எடுத்தேன். நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். meeshoவை பற்றின அப்டேட் நிறைய பேர் இப்போ கொடுக்குறாங்க. அது நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு சிலர் இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஒரு சிலர் இல்லாததை ரொம்ப அதிகமாக பில்டப் பண்ணி சொல்கிறாங்க. அதை நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். meeshoலேருந்து சம்பளம் வருது, meeshoவில் வந்து மாதம் என்னது 2 லட்சம் சம்பாதிக்கலாம், 3 லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் யாரும் நம்பி ஏமாந்துடாதீங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது அப்படின்லாம் நம்ம GST இல்லாமல் சேல் பண்ணனா சம்பாதிக்கிறதுக்கு. இன்கேஸ் நீங்கள் GST வச்சு அதுக்குன்ட்டு வந்து ஒரு வேர் ஹவுஸ் மாதிரி வச்சு நிறைய ப்ராடக்ட் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும். பட் GST இல்லாமல் நம்மளால் அந்த மாதிரிலாம் சம்பாதிக்க முடியாது. GST இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து டேக்ஸ் பே பண்ணோம். ஸோ அதனால் யாரும் அந்த மாதிரிலாம் நம்பி ஏமாந்து அமௌண்ட் எதுவும் பே பண்ணுறதோ இல்லை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி மெட்டீரியல் எதுவும் வாங்கி வச்சிடாதீங்க. ஸோ பண்ணலாம், தாராளமாக சேல்ஸ் வந்து பண்ணலாம், இல்லைன்னு சொல்ல. பட் அதுலேயும் வந்து ஒரு லாஜிக் இருக்குது, எத்திக்ஸ் இருக்குது. அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் GSTலாம் meeshoவில் சேல் பண்ண முடியும். இது மாதிரி ஏமாந்துடாதீங்க. இதை சொல்ல தான் நான் இந்த வீடியோ வந்து அவசரமாக மேக் பண்ணனே நேற்று. ஏன்னா அந்தளவுக்கு அந்த வீடியோ எல்லாமே நான் பார்த்தேன் ஃபுல்லாகவே. பட் இருக்கிறது இருக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதை நம்பி யாரும் ஏமாந்துடாதீங்க. meeshoவை பற்றி நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சேனலில் 4-5 சேனல் நல்லா தெரிஞ்சு பார்த்துக்கோங்க வீடியோஸை. எந்த ஒரு விஷயத்த 4 சேனலில் ஒற்றுமையாக சொல்கிறாங்களோ அதுதான் உண்மை. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுதான் நான் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக meeshoன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதுக்கப்புறம் ரெகுலராக அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா பிஃபோராக கொடுத்த வீடியோஸ் எல்லாமே பார்த்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து வீட்டிலேருந்து சின்ன சின்னதாக பிஸ்னஸ் நம்ம சேனலை பார்த்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
எனக்கு இதை வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நிறைய பேருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. காமனாக ஒரு பிஸ்னஸ் எடுத்தோன்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். டெலிவரி எடுக்கலை, எனக்கு ரிட்டர்ன்ஸ் வருது, கஸ்டமர் ரிட்டர்ன்ஸ் வருது, கொரியர் ரிட்டர்ன் வருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலும் நமக்கு அதில் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை நம்ம சமாளித்து தான் மேலே வரணும். இது நான் நிறைய வீடியோஸில் அப்டேட் பண்ணியிருப்பேன். எடுத்தோன்னே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் இன்றைக்கி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கே கோடீஸ்வரன் ஆயிடணும் அப்படின்னா யாராலையுமே கண்டிப்பாக முடியாது. அது சின்னதாக ஆரம்பித்து தான் அதில் இருக்க ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே நம்ம பார்த்து தான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். இது எல்லாரும் மைண்டில் நல்லா பதிவு பண்ணிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பொருள் வேணாலும் சேல் பண்ணலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதில் வர ப்ராப்ளம்ஸையும் நம்ம ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் இருந்து அதுவும் ஜிஎஸ்டி இல்லாமல் நம்மளோடக்கேற்ற மாதிரி எல்லாமே நம்ம செய்கிறோம். ஸோ அப்போ அதில் அவங்க சொல்கிற கண்டிஷன்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாதான் நம்மளோட அக்கௌண்ட் வந்து ஸ்மூத்தாக போகும், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல். ரெண்டாவது, meeshoல மைனஸ் சைட்ஸும் இருக்குது. ஸோ அதை பற்றின அப்டேட்டும் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இதுக்கப்புறம் நான் கொடுக்குற வீடியோஸையும் பார்த்துட்டு நீங்கள் உங்களோட பொருளை எப்படி விற்கலாம், இந்த மாதிரி விற்றா நமக்கு லாஸ் வருமா இல்லை ப்ராஃபிட் வருமா, எப்படி நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கிறது, கஸ்டமர் ரிட்டர்ன் எப்படி கம்மி பண்ணுறது, கொரியர் ரிட்டர்ன் எப்படி கம்மி பண்ணுறது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் இப்போ இருக்கிற மெத்தட் படி நான் போடுறேன். ஃபஸ்ட்டு அடுத்த வீடியோவில் இப்போ நிறைய மாறி இருக்குது. ஜிஎஸ்டி இல்லாமல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் meesho அக்கௌண்ட்டே நேற்று போய் நான் பார்த்தேன். கம்ப்ளீட்டாக எல்லாமே கேதர் பண்ணி தான் சரி வீடியோவாக கொடுத்துடலாம் இன்றைக்கி. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து meeshoல ஜிஎஸ்டி இல்லாமல் சேல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் ரெகுலராக அப்டேட் கொடுக்குறேன். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அடுத்தடுத்த வீடியோஸில் எல்லாமே புதுசாக ஜிஎஸ்டி நம்பர் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுல ஆரம்பித்து லாஸ்ட்டாக நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி நம்ம அதிகமாக பேமெண்ட் எடுக்கலான்ற வரைக்கும் எல்லா அப்டேட்ஸுமே கொடுக்குறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு விஷயம், நான் இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான ரீசன், ரொம்ப அதிகமாக meeshoவை பற்றின ஸ்கேம் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அதை யாரும் பார்த்து நம்பி ஏமாந்துடாதீங்க. நல்லா விசாரித்து உங்களோட பொருளை தாராளமாக நீங்கள் ஜிஎஸ்டி இல்லாமல் சேல் பண்ணலாம். இதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் வர்றதுக்கும் நான் அதுக்கு பிஃபோராக அந்த வீடியோவும் போட்டிருந்தேன். ஷார்ட்ஸில் வந்து நிறைய வந்து உங்களோட கமெண்ட்டுக்கு ரீப்ளேவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. நான் அதெல்லாம் நிப்பாட்டினதுக்கு ஒரே காரணம், எனக்கு வந்து பிக்கப் இந்த ஏரியாவில் சுத்தமாக இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அதனால மட்டும்தான் சரி நம்ம பண்ணலையே, நம்ம எப்படி அவங்களுக்கு சொல்கிறது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் நான் வந்து வீடியோஸ் போடல. மற்றபடி ஓரளவுக்கு என்னோடய அக்கௌண்ட் வந்து இப்போ வரைக்கும் ஆக்டிவேட்டில் தான் இருக்குது. அப்பப்போ போய் செக் பண்ணுவேன், ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கா, புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அப்டேட்ஸ் மட்டும் கொடுக்காத காரணம் நம்ம சேல் பண்ணல, அதனால தான். ஸோ இனிமேல் உங்களுக்காக நான் அப்டேட் கொடுக்குறேன். கண்டிப்பாக யாரும் மற்ற வீடியோஸ் பார்த்து ஏமாறாமல் இருங்க. அதுக்குன்ட்டு வந்து மற்ற வீடியோஸ்லாம் எல்லாமே போய் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. உண்மையும் இருக்குது, நிறைய வந்து அதை பற்றின இல்லாத தகவல்களும் அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் தான் கரெக்டாக கண்டுபிடிச்சி எது உண்மையோ அதுக்கேற்ற மாதிரி அதை பார்த்து உங்களோட பொருளை நீங்கள் சேல் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் meeshoல எப்படி ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறது, இப்போ வந்து நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஸோ நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோவை அடுத்த வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஜிஎஸ்டி இல்லாமல் இகாமில் சேல் பண்ணணும்னு நினைக்கிற சிஸ்டர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye.